அதிமுக ஆட்சி ஒரு துப்புகட்ட ஆட்சி அதுக்கு தூத்துக்குடிய சாட்சி என்று அன்றைக்கு எதிர்கட்சியா இருந்த மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் சொன்னாரு ஸ்டாலின் ஆட்சி வந்து மூணு வருஷம் ஆச்சு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டெர்லைட்லே துப்பாக்கி சூடு நடத்திய அந்த காவலர் சைலேஷ் குமார் யாதவிற்கும் கபில் குமார் சரத்துகருக்கும் தூத்துக்குடி எஸ்பியா இருந்த மகேந்திரனுக்கும் காவல் ஆய்வாளர் திருமலை குமாருக்கும் தண்டனை வழங்குவோம் என்று ஸ்டாலின் சொன்னாரு நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்க அக்கா கனிமொழி வர ஒவ்வொரு திரும்ப ஓட்டு கேட்டுச்சுன்னா தூத்துக்குடி மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஸ்டெர்லைட்டுக்கு தீர்வு கொடுப்பேன்னு கனிமொழி எம்பி ஆயி அஞ்சு வருஷம் ஆச்சு இதுவரைக்கும் அந்த தூத்துக்குடி செய்த ஸ்டெர்லைட் பருவ செய்தோகமா இருக்கான் ஆனால் இறந்து போன பதினாலு பேருடைய குடும்பம் பதினாலு பேர் இறந்து போனது மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆனா பாதிக்கப்பட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கும் கை இழந்து கால் இழந்து வாழ்க்கை இழந்து வழக்களை சந்தித்து போராடி கொண்டிருக்காங்க யாருக்கும் எந்த தீர்வும் இல்ல கனிமொழி எம்பி ஆக மாறி இந்த தூத்துக்குடி செஞ்ச ஒரு நன்மைய ஒரே ஒரு நன்மைய திமுக மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தர் திரேஸ்வரத்தில் இருந்தா என்று சொன்னா நான் திமுக வந்து சேர்றேன் ஒருத்தன் சொல்லு மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தன் கனிமொழி எம்பி ஆக மாறி செஞ்ச ஒரு நன்மை எதுக்கு நீ கனிமொழிக்கு ஓட்டு போட சொல்லுங்க தூத்துக்குடிக்காரன் எதுக்கு கனிமொழி நானும் தூத்துக்குடிக்காரன் தான் இந்த சிறுவகுண்டம் பக்கத்தான் ஏன் ஊரும் தூத்துக்குடி மாவட்டத்தை எங்க அம்மாவோட ஊரும் சொல்லு எதுக்கு நான் ஓட்டு போடணும் கனிமொழிக்கு எதுக்கு ஓட்டு போடணும் ஒரு நன்மை இல்ல கனிமொழிக்கு தூத்துக்குடிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இந்த தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு இந்த திரேசூர மொழியது நம்ம ஒட்டுமொத்த மூன்றாம் மைல் ஆரம்பிச்சு எல்லாமே மொழியது இடுப்புறவு தண்ணி இல்ல தத்தளிச்சு கிடந்தோம் குடிக்க தண்ணி இல்ல சாப்பிடுறதுக்கு பெட்டி இல்ல உணவு இல்ல கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் எட்டு நாட்கள் தண்ணீர் வடியல எல்லா ஊர்லயும் வெள்ளம் அடிந்தது ஆனா தூத்துக்குடிக்கு மட்டும் வெள்ளம் அடியல ஏன் ஒரு மழை வடிகால் வாய்க்காலை கூட இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவனோ பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியோ வரைக்கும் செய்யல இந்த தூத்துக்குடியில சுகமுகமாக வாழ்ற ஒரே குடும்பம் கீதா ஜீவன் குடும்பம் மட்டும்தான் வேற எந்த குடும்பம் வாழல நான் வெளிப்படையா சொல்றேன் நான் சொல்லல சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஆனந்த வெகிடே சொல்றாரு வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்தாக ஊழல் பண்ணியதாக அடுத்த செந்தில் பாலாஜிக்கு பிறகு உள்ள போகிறது கீதா ஜீவன் தான் தேர்தல் முடிஞ்ச உடனே உள்ள போறாங்க பட்டியல் இருக்கு அவர் மட்டும் இல்ல கே கே எஸ் எஸ் ஆறு கே என் நேரு ஏவா வேலு தங்கம் தென்னரசு அனிதா ராதாகிருஷ்ணன் அம்புட்டு போயிலும் செந்தில் பாலாஜி கூட கேரம் போர்டு விளையாட உள்ள போறான் அந்த தனியா உட்காந்துருக்காரு அடுத்த நீங்க எல்லாம் போறீங்க இந்த ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சி நடத்துகிற இவர்களுக்கு உங்கள் வாக்கா இல்லை இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர மாற்றத்தை மாற்ற வேண்டும் நினைக்கிற நாம் தமிழக உங்கள் வாக்கா என்பதை தூத்துக்குடி திரைசுரத்தில் வாழ்கிற தமிழர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் இதுவரைக்கும் இந்த மைக்கு பொய் பேசணவ களவாடனவ திருட்டு முள்ளமாரித்தனம் பண்ணவ மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சவன் அள்ளி வித்தவன் கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன் அவனுக்கு அவன் மைக்கு இருந்துச்சு யார் இந்த முதல் முதலாக உண்மைக்காக நேர்மைக்காக நல்ல தலைமையோடு நிக்கிற அண்ணன் செந்தமனன் சீமான் கையிலே இந்த மை கிடைத்திருக்கிறது எதற்காக தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை நாம்தி ஒதுக்கினாங்க இந்த மைக் நாம் பேசுவதை அப்படியே உள்வாங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது நாம் தி மக்கள் உள்வாங்கி சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் போய் சேர்ப்பார்கள் என்பதற்காக இந்த மைக்கை தேர்தல் ஆணையம் இருக்கிறது எல்லாரும் நினைச்சா நாம சின்னத்தை முடக்கிட்டா நாம தமிழக அழிச்சிடலாம் எடுத்து வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிலங்கிற மாதிரி சின்னத்தை ஒழிச்சுட்டா இதை மறைச்சிடலாம் எதுக்குடா சின்னத்தை அவங்கள்டு புடுங்கணும் எதுக்குடா விவசாய சின்னத்தை பறிச்சோன்னு அவங்க வெக்கப்படுற அளவுக்கு இந்த மை சின்னம் நாம் மகிழ்ச்சி தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி ஒரு மில்லியன் ட்வீட்டுகளை போட்டு இந்தியாவில் முழுக்க டெண்டிங்க சேர்த்த ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் ஏன்னா அப்படி ஆற்றல் இந்த படித்த மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் யங்ஸ்டர்ஸ் எங்ககிட்ட இருக்கான்

எல்லாரும் சொன்னாங்க காமராஜர் ஆட்சி வரணும் காமராஜர் ஆட்சி வரணும் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் நேர்மையான கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும்னா நீங்க காமராஜருக்கு ஓட்டு போடணும் நீங்க கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா கக்கன் மாதிரி அமைச்சர் கிடைக்க மாட்டாரு செந்தில் பாலாஜி மாதிரி அமைச்சர் தான் கிடைப்பாரு நீங்கள் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் என்றால் செந்தமனன் சீமானுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் நாட்டிலே நேர்மையான அமைச்சர் கிடைப்பார்கள் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவர் கையிலே இந்த ஆட்சி சிக்கவில்லை காமராஜருக்கு பிறகு அவருடைய பேரன் சீமாருக்கு வாக்களிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அந்த வாய்ப்பை விட்டுவிடாதீர்கள் வெற்றி பெற வச்சீங்க என்ன நடந்திருக்கிறது ஒரு மாற்றம் கூட நிகழல ஆனால் ஒட்டுமொத்தமாக திமுக முப்பத்தொன்பது பாராளுமன்றத்தை வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்ய நீட் தேர்வை ரத்து செய்ய எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு மோடி என்ன பண்ணாரு உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊருக்கு போயிட்டு ஒரு செங்கல தூக்கி அமைச்சர் இந்த பாருங்க இந்த செங்கல் தான் எய்ம்ஸ் செங்கல் மோடி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர நான் கிடையாம கேட்கிறேன் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போய் ஏன் செங்கலை தூக்கி காட்டுகிற மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த செங்கலை மோடிய பாக்கறதுக்காக டெல்லிக்கு போனீங்கல்ல ஏன் அங்க காட்டல உனக்கு தெம்பு இருந்தா தைரியம் இருந்தா துணிச்சல் இருந்தா ஆடுமை இருந்தா நீ உண்மையிலேயே கருணாநிதியின் பேரனா இருந்தா நீ உண்மையிலே சாரினுடைய மகனா இருந்தா மோடி கிட்ட கொண்டு போய் காட்டிடணும்ல ஐயா இந்த செங்கல் தாயா எய்ம் செங்கல் அதை கெட்டலங்க அதுக்கு தமிழ் தெரியாது நீ கூட மேரே பவு தச்சாகே மேரே செங்கல் மே ஆத்தாகே மே எய்ம்ஸ் கே ஜாத்தாகே பேசிருக்கலாம்ல ஏன் பேசல பயம் ரெய்டு விட்டுருவாங்க

நீட் தேர்வு எங்க மாணவிகள் வடநாட்டில் இருக்கிற முட்டை எங்கள் மாணவர்கள் மட்டும் நீட் தேர்வு எழுத வேண்டுமா நீட்டுக்கு விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கலாம் அங்க கேட்க மாட்டாங்க ஆனா மக்கள் மத்தியில கேட்பாங்க நீட்டை வீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்கிட்டாங்க அப்பவே நமக்கு சுதாரிச்சிருக்கணும் அது என்னடா ரகசியம்னு கேட்டா ஒண்ணும் இல்ல யாருக்கு வெக்கமான சூடு சொரணம் இருக்கோ அவங்க நீட்டை நீக்குவாங்கன்னு சொன்னாங்க அப்பவே நமக்கு புரிஞ்சிச்சு இவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் கிடையாது நீட்டை நீக்க மாட்டான்னு ஆனா நீட்டை நீக்கிற ரகசியம் இருக்கு நீட்டை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீக்கும் என்று சொல்லிவிட்டு ஐந்து ஆண்டு காலத்தில் நாற்பது பேர் இந்த நீட் தேர்வு எழுத முடியாமல் நீட் தேர்வு தோல்வி என்று தகுதி இல்லையா இருக்கிறது மாணவர்கள் தான் இந்தியாவிலே அதிக மதிப்பெண்கள் இருக்கிற அதிக கல்வித்திறன் படித்த மாணவர்கள் ஏன் நீட் முடியல கல்வி முறை தவறா இருக்கு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனும் சமச்சீர் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனும் ஒரே முறையான தேர்வை எப்படி எழுத முடியும் கல்வி கல்வியுடைய திட்டத்தை மாற்றணும் அதை மாற்ற வக்கற்ற அரசாங்கங்கள் மாறி மாறி பாஜக திமுகவை குறை சொல்வது திமுக பாஜகவை குறை சொல்வது அதிமுக திமுகவை குறை சொல்வது மாறி மாறி அஞ்சு வருஷம் தாத்தா அஞ்சு வருஷம் ஆத்தா ஆத்தா விட்டா தாத்தா தாத்தா விட்டா ஆத்தானு கருணாநிதி விட்டா ஜெயலலிதா ஜெயலலிதா விட்டா கருணாநிதி மாறி மாறி ஓட்டி போட்டோம் இப்ப ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல முடிஞ்சிருச்சு கதை இப்போ உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து நிக்கிறோம் எங்களை இந்த முறை நீங்கள் செலுத்துகிற வாக்கு என்பது ஒட்டுமொத்தமான திராவிட கோட்டைக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரதிய ஜந்த கட்சியில நாங்க ரொம்ப நன்றிகளும் பட்டுருக்கோம் உண்மையிலே பாஜக ப்ரீட்டியுமே எங்களை சொல்றாங்க உண்மையிலே பாஜகோட பீட்டி நாங்க நான் இதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன் இது மேலே ஒரு பெரிய ரகசியம் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன் இந்த சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு என்னன்னா

என் வீட்டை நான் கூட போட்டா இருந்து கிடையாது என் வீட்டை லைவ்ல காட்டுல கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு என்னையே என்கிற அந்த அதிகாரிகளை அனுப்பி எங்க வீட்டை சோதனை கூட வச்சு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்த எங்க அண்ணன் அண்ணாமலை அண்ணாமலைஜி பாரத்து மாட்டாக்கி வாழ்க அண்ணன் அண்ணாமலை தானே எங்களுக்கு என்னை இறைய விட்டு உலகம் முழுமை கொண்டு போய் சேர்த்தாரு அதுக்கப்புறம் சும்மா விட்டாரு விவசாய சின்ன இருந்தா ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் தான் வாங்குவாங்க நல்ல சின்னத்தை கொடுத்தா சின்னத்தை புரிஞ்சிட்டு இவங்களை வேகமா வேலை செய்ய வச்சா இப்ப அண்ணன் ராஜசேகர மாதிரி ஆட்கள் இருக்காங்க எங்க அண்ணன் தூத்துக்குடியில ஆனந்த மாதிரி ஆளுகள் கடுமையா ஓட வைக்கணும் வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா சின்னத்தை பறிச்சா நல்ல வேலை செய்வே சொல்லி எங்க விவசாய சின்னத்தை பறிச்சு எங்க வயிற்றுல அடிச்சு அதுக்கப்புறம் எங்களுக்கு மைக் சின்னத்தை கொடுத்து எங்களுக்கு கடுமையா எங்களுக்கு பிஜேபி இருந்து வேலை பார்க்கிற ஒரே ஆளு அண்ணன் அண்ணாமலை தான் அவருக்கு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் எங்க இருந்தாலும் அண்ணன் அண்ணாமலை வாழ்க அதே போல அண்ணாமலை உள்ள இருந்து பாக்குற கொஞ்ச கொஞ்சம் வேலை கிடையாதுங்க அவர் வேலை பார்க்கிறது தான் பிஜேபி விசுவாசம் முழுக்க சீமானவனுக்கு தான் பாஜக கோட்பாடு இந்து இந்தி இந்தியா ஆனா அண்ணாமலை அப்படி சொல்றாயா இந்து இந்தி இந்தியான்னு என் மக்கள் என்ன என் மண் என் மக்கள் நடத்தும் என் மண் என் மக்கள் என்று தமிழ்நாட்டில் பேசிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமன் சீமான் மட்டும்தான் சீமானுடைய கருத்தியை தான் அண்ணாமலை பேசுறாரு அப்ப என்ன அர்த்தம் எங்க ஸ்லீப்பர் செல்ல அண்ணாமலை

இப்போ தூத்துக்குடியில வந்து பிஜேபி ஒரு டப்பான கேண்டேட் போட்டுக்கலாம் கனிமொழிக்கு எதிரா திமுக எதிரா ஏன் போடல தூத்துக்குடியில எங்களுடைய வேட்பாளர் ரோவினா ரூத் சென்னை வெளில வைக்கிறோம் அதுக்கு பிஜேபி நல்ல கேண்டேட் போட்டா பிஜேபி என்ன பண்ணுவோம் அந்த ஓட்டை படிச்சிடும் அப்ப ரோவினா ரூத் சென் வெல்ல வேண்டும் என்பதற்காக அண்ணன் அண்ணாமலை தாமாக்க என்ற டம்மி வேட்பாளர் போட்டிருக்காரு எங்களுக்காக அங்கிருந்து வேலை பார்க்கிறாரு புரிய உங்களுக்கு தூத்துக்குடியில ஏன் திமுக வைத்து பிஜேபி நிக்கல பிஜேபி ஆள் இல்லையா

நாங்கள் பிஜேபி பீட்டுமே தமிழ்நாட்டில் பன்னெண்டு தொகுதிகளில் திமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தம்மி வேட்பாளர் போட்ட வெக்கங்கட்ட திமுகவை இந்த தூத்துக்குடி மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கிற களம் தான் இந்த தேர்தல் களம் நான் நகைச்சுவைக்காக சொல்றேன் நினைக்காதீங்க இது வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவும் பாஜகவும் இந்த தேர்தல்ல கூட்டு போட்டு வேலை செய்யலாம் அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள வந்த தான் நான்கு நகைச்சுடைய அனில் சீமானுடைய ட்விட்டர் கணக்குகள் முடக்கப்படுகிறது முடக்கப்படுகிறது தம்பி இடுமாறும் கார்த்திக்குரிய ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுகிறது நாம் தமிழ் ஐடி சுனந்தா உடைய கணக்கு முடக்கப்படுகிறது பாக்கியராசுடைய ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுகிறது திட்டமிட்டு வேலை பார்த்திருக்கான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு வச்சு கர்நாடகாவில் பாரதிய பிரஜா அயோக்கிய பார்ட்டி ஒரு அயோக்கிய பயில வச்சு ஒரு கட்சி ஆரம்பிச்சு எங்களுக்கு எதிராக வேலை செய்ய வச்சு எங்க சின்னத்தை பறிச்சு அவன் கொடுத்து அதுல பதினேழு பேர் போட்டி போட்டுருக்காங்க மூணு பேர் வேட்டு தள்ளுபடி பண்ணிச்சு பதினாலு பேர் தமிழ்நாட்டுல போட்டி போட கூட ஆள் ஒரு கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுத்துட்டான் விவசாயி சின்னம் கிடைச்சதால் சீமான் விவசாயிக்காக பேசல விவசாயிக்காக பேசுவதால் அந்த சின்னம் எங்க கிட்ட வந்துச்சு அந்த சின்னம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாங்கள் விவசாயிகளுக்காக பேசுவோம் விவசாயிகளுக்காக இல்ல மீனவர்களுக்காக மாணவர்களுக்காக இளைஞர்களுக்காக படிப்பவர்களுக்காக எல்லோருக்கும் பேசுகிற ஒரே அரசியல் கட்சி அது நாம் தொடர் கட்சி மட்டும்தான் ஒருவருக்கு உதயசாலின் செங்கலை காட்டினார்கள் ஒருவருக்கு அவர் காட்டின செங்கல் வந்து எய்ம் செங்கல் பாருங்க தமிழ்நாட்டிலே திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் தூத்துக்குடியில கனிமொழியை தோற்கடித்து தூத்துக்குடி திமுகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் தூத்துக்குடி பாஜகவுக்கு சமாதி கட்ட போற செங்கல் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் படுகொலை நடத்திய அந்த அதிமுக கூட்டணிக்கு சமாதி கட்ட போற செங்கல் இந்த செங்கல் தான் எழுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலே மாறி மாறி கருணாநிதி ஸ்டாலின் உதவி ஸ்டாலின் இன்ப நிதி துன்ப நிதி துயர நிதி அந்த நிதி அவர் நிதி நிதி என்று தமிழ்நாட்டையே ஆட்டி படைத்த அந்த குடும்ப ஆட்சிக்கு முட்டுப்பள்ளி வைக்க போற செங்கல் இந்த செங்கல் தான் ஊர் ஊர் கொண்டு போற செங்கலை திராவிடத்துக்கு நல்லா பாத்துக்கோங்க திராவிடத்துக்கு கடைசி சமாதி கிட்ட வந்த சீமானுடைய எடுத்து கொடுத்த செங்கல் காமராஜர் கொடுத்த செங்கல் இந்த செங்கல் தான் இந்த மைக்கில இந்த மைக்கில எல்லாரும் பேசிருக்காங்க இது வரைக்கும் யார் பேசுன மைக்கு நிற்கிறீங்க அரசியல் என்பது மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று நம்முடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக்கு இந்த மைக்கு சாதாரண மைக்கு நினைச்சிடாதீங்க கலவாணித்தனம் பண்ண கருணாநிதி இந்த மைக்கில பேசிக்கலாம் அது வேற விஷயம் அதான் அப்புறம் ஒரு சப்ஜெக்ட் இல்லது அதே போல ஓட்டுக்கு பணம் கொடுப்பன் பாவி அந்த பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் பேசிய மைக்கும் இந்த மைக்கு தான் நம்முடைய தாத்தா அயோத்தாச பண்டிதரும் பெட்டமலை சீனிவாசனும் கக்கனும் ஜீவானந்தனும் சிங்கார வேலரும் பேசிய மைக் இந்த மைக்கு தான் இந்த மைக்கில் பேசிதான் தொழிலாளர் இந்தி தமிழ்நாட்டிலிருந்து விரட்டி அளிக்கப்பட்டது இந்த மைக்கில் பேசிதான் இந்தியா முழுக்க புரட்சியை வைத்த நம்முடைய டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பேசிய மைக் இந்த மைக் தான் அந்த மைக் உங்கள் பிள்ளைகள் கையிலே கிடைத்திருக்கிறது இது ஒரு உண்மையான மைக் நேர்மைக்கும் எளிமைக்கும் செந்த சீமானுடைய புலமைக்கும் கிடைத்திருக்கிற மைக் சின்னத்திலே உங்களுடைய வாக்கை நீங்கள் அழைக்க வேண்டும் ஒவ்வொரு தூத்துக்குடி வாழ்க இளைஞர்கள் இளம்பெண்கள் அண்ணன் தம்பிகள் நாங்கள் எப்போதுமே சீமான சொல்லுவாங்க நான் வயதான அம்மா அப்பாவுக்கு அரசியல் பண்ணல என் தம்பி வகையில் தான் அரசியல் பண்ற ஆனால் இந்த தேர்தலில் வயதான எங்களுடைய சித்தப்பன் பெரியப்பன்கள் கூட நாங்கள் திமுக அதிமுக பாஜக ஓட்டு போட மாட்டோம் நாங்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போடுவோம் என்று சூடு வைக்கிற காலம் வந்துவிட்டது தேர்தல் சொல்றேன் பாருங்க திமுக அம்பத்தொரு விழுக்காடா பாஜக பதினேழு விழுக்காடா அதிமுக பதினெட்டு விழுக்காடா அப்போ நாம் தமிழர் மற்றவை பத்தொன்பது விழுக்காடா அந்த மற்றவை அரை தெரியும்ல நாங்கதான் நாங்கதான் அந்த மற்றவை பத்தொன்பது விழுக்காடு மற்றவை அப்போ பாஜக அதிமுக விட தமிழ்நாட்டுல கருத்து கணிப்புங்கிறது கருத்து தணிப்பு தான் அதுல எனக்கு நம்பிக்கை இல்ல ஆனாலும் கூட அவனால கூட பொய் சொல்ல முடியல நாம் தமிழ்ச்சி இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்குகளை தாண்டி இலக்கை தாண்டி பாயும் என்பது பத்திரிகை ஊடகங்கள் கூட போய் சொல்ல முடியல தமிழ்நாட்டிலேயே அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் அதுவும் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி நினைச்சு பார்க்க முடியாத நாங்கள் நடத்துவோம் எல்லாரும் வந்தா தூத்துக்குடி ஆலை இழுத்து முழுவன் பட்டு தான் சொன்னா கூடுதலாக சொல்கிறோம் நாங்கள் ஆட்சி நாங்கள் பாராளுமன்றத்தை வெற்றி பெற்றால் எங்களுடைய அக்கா ரோவினா ரோஜன் வெற்றி பெறுகிறார் நீங்கள் வாக்களிப்பீங்க அப்படி வெற்றிகர பெற பொழுது இந்த ஸ்டெர்லைட் தாளை ஒரே நாளில் நூறு ஜே சிபி வச்சு தரைமட்டமாக்கப்படும் இது சத்தியம் இது சத்தியம் இது எங்கள் தாய் மீது தலைவர் பிரபாகரன் மீது நாங்கள் உயிராக நேசிக்கிற தமிழ் மொழியின் மீது சத்தியம் அடிச்சு நோக்கம் எவ்வளவு வர முடியுமா ஏன்னா இந்தியாவிலேயே வேதாந்த நிறுவனத்தில் கையேந்தாத ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லு தொள்ளாயிரத்தி பத்து கோடி ரூபாய் பாஜக வாங்கி இருக்கிறது செல்லை கிட்ட பத்தொன்பது கோடி திமுக வாங்கி அதிமுக வாங்கி இருக்கிறது அட தூத்துக்குடி வேண்டாத பிச்சை எடுத்து அவருடைய குடிநீரை குடித்த அயோக்கியன் நாயகரை எப்படியா தூத்துக்குடி மக்கள்கிட்ட ஓட்டிக்கிறீங்க என்று சட்டையை பிடிச்சிக்களுங்க அட்டாவது சட்டை கிடையாது கையை பிடிச்சு கேளுங்க கேளுங்க கேக்குங்க தென் சென்னையில தமிழச்சு தன்வமானி வந்த பொழுது தென்சன்னை மக்கள் சொல்றான் நீ ஓட்டி கேட்டு வராத நான் வெள்ளத்துல செத்த போடுறது வண்டியா இப்ப எதுக்கு வர்றான்னு கேட்கிறான் அது போல

சென்னை தாலையை எதிர்த்து பேசினால் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்முடைய தங்கை வாயில வாயில துப்பாக்கி வச்சு கொண்டான் நான் சொல்லல அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்கிறது பத்தடி தூரத்தில் இருந்து ஸ்லோனின் சுட்டுக் கொல்லப்பட்டால் ஸ்லோனின் போல எனக்கு ஒரு தங்கை இருந்திருந்தா எனக்கு ஒரு சித்திப்பாக இருந்திருந்தா அவ்வளவு பிரிவா செத்திருப்பா அப்ப அந்த ஸ்டோலினுடைய மரணத்திற்கு நிதி கேட்கணும் அக்கா ஜான்சி ராணியுடைய மரணத்துக்கு நிதி கேட்கணும் தூத்துக்குடி அந்த படுகொலையில இறந்து போன பதினாலு பேருடைய மரணத்திற்கு நிதி கேட்கணும் இப்ப பேச சொல்லுங்க கனிமொழிய கனிமொழி இப்ப பேச சொல்லுங்க தூத்துக்குடிய ஆலையில சுட்டுக் கொல்லப்பட்ட பதினாலு பேருக்கும் நாங்கள் நீதி வாங்கி தருவோம் என்று உண்மையிலே கருணாநிதிக்கு பிறந்திருந்தா இந்த கனிமொழி பேசட்டும் பேசட்டும் பேசுவீங்களா பேசுவீங்களா சொல்லுங்க எந்த அடிப்படையில் விடுற தூத்துக்குடி கனிமொழியை ஏன் விட்டேன்னு கேட்டுக்கான் ஒருத்தன் கனிமொழி நாடார் அதனால விட்டு இருக்கான் சரி கனிமொழி நாடாருனா ஸ்டாலின் யாரு கனிமொழி நாடாருனா உதயநிதி ஸ்டாலின் யாரு கனிமொழி நாடாருனா மூக்க அழகிரி யாரு கனிமொழி நாடாருனா மூக்க முத்து யாரு கனிமொழி நாடாருனா தயாநிதி மாறன் யாரு கனிமொழி நாடாருனா கலாநிதி மாறன் யாரு அவங்களும் நாடாரா எப்படி நாடாரு மூக்க அழகிரி ஒரு சாதி மூக்கா முத்து ஒரு சாதி மூக்கா ஸ்டாலின் ஒரு சாதி செல்வி ஒரு சாதி உதவிநிதி ஸ்டாலின் ஒரு சாதி கனிமொழி மற்றும் நாடாரை ஏய் எங்கள் தமிழ் சமூகத்தை அவமானப்படுத்துகிறாரு மக்கள் திமுக ஒரு பாராளுமன்ற வேட்பாளர்களை ஒரு நாடாருக்கோ ஒரு கோணாருக்கோ ஒரு முப்பையருக்கோ சீட்டு குடுக்கல குடுக்கல கனிமொழிக்கும் நாடார் சமூகத்துக்கும் எந்த சமூகம் கிடையாது நான் சொல்லல நான் சொல்லல எங்களுடைய நாடார் மகாசன சபை எங்க அண்ணமா சொல்றான் நாடாருக்கும் கனிமொழிக்கு என்ன சம்பந்தம் கனிமொழி நாடாளும்கா சாரி நாடாருன்னு இருக்கா முக சாரி நாடா மூக்கா சாமி பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கலாமா தூத்துக்குடியில குடுப்பாரா அப்புறம் அவங்க குடும்பத்துல சாதிங்கறது ஒரு மன்னாட்டிங்கிறங்கறது ஒரு விஷயம் எந்த அடிப்புல தூத்துக்குடி படுற நாடார் ஓட்ட படிச்சிடலாம் என் நன்றிருக்குரிய மக்களே இந்தியா முழுமைக்கும் அங்கே ஒரு தமிழன் தடை ஓட்டுட்டான்னா இந்தியா முழுமைக்கும் வியாபாரம் செய்கிறான் என்றால் இந்தியா முழுமைக்கும் தமிழன் என்ற ஒரு சமூகம் ஒரு இனம் இருக்கிறது என்று காட்டியது எங்களுடைய நாடார் சமூகம் அந்த வாக்கு ஒரு ஓட்டு கூட இந்த முறை தனிமுடிக்க உள்ளது அதனால தூத்துக்குடி வாழ்க்கை மாண தமிழர்கள் நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் சாதியை சொல்லி மதத்தை சொல்லி திமுக ஆட்சியை சொல்லி கருணாநிதியை காட்டி அண்ணாவை காட்டி ஓட்ட பறிக்க வர்றான் தப்பித்துக்கொள்ள இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகிற எங்களுடைய அக்கா ரோமினா அவர்களுக்கு மை சின்னத்திலே நாம் மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் தூத்துக்குடி மண்ணின் மகளாக மருத்துவம் படித்து இந்த போராட பாராளுமன்றத்திலே உங்களுக்காக குழுவுக்கு வந்திருக்கிற அக்கா ரோவினா ரூஜை அவர்களுக்கு நீ மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் இந்த மைக் நம்மளுடைய வாழ்வை காக்கும் தூத்துக்குடியை காக்கும் செல்லைட்டு நச்சு ஆளும் நம்மை மீட்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்